புனித ஆசிர்வாதப்பர். உலகில் பாவம் மிகுந்திருப்பதைக் கண்ட இவர் உலகத்தை துறந்து காட்டிற்கு சென்றார். சுவியாக்கோ என்னும் மலையில் இருந்த ஒரு குகையில் தவம் செய்தும் ஜெபித்தும் வாழ்வு நடத்தினார். அருகில் வசித்த ஒரு தபோதனர் இவருக்கு ஆன்ம சங்கோபங்கத்தை பற்றி போதித்தார். ஆசிர்வாதப்பரை பற்றி கேள்விப்பட்டு அநேகர் அவருக்கு சீடராயினர். அவர்களுக்கென்று அவர் சந்நியாச மடங்களை கட்டி வைத்தார். அங்கு அவர்கள் சேர்ந்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு அவர் சட்டங்களை இயற்றி தந்தார். 520ஆம் ஆண்டில் அவர் மெந்தகோஸ்தினோ என்னும் இடத்திற்கு சென்று ஒரு மடத்தை நிறுவினார். அவர் எழுதிய சட்டங்கள் புகழ் பெற்றன. அந்த மடம் உலக பிரசித்தி பெற்றதாயிற்று. அந்த சட்டங்கள் துறவிகள் உத்தமராகும் வியை தெளிவுற காட்டுகின்றது. துறவிகள் தங்களை அடக்கி ஆள வேண்டும், ஏதாவது ஒறுத்தல் செய்ய வேண்டும். தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், ஜெபம், மௌனம், மறைந்த வாழ்வு இவற்றை அவர்கள் நேசிக்க வேண்டும். உலகின் மீதும் அதன் கவலைகள் மீதும் அவர்கள் பற்றின்றி வாழ வேண்டும். இவர் திவ்ய நன்மை உட்கொண்டார். பின் பீடத்தின் முன்னின்று கிஜைகளை உயர்த்தி ஜெபித்து கொண்டே உயிர் விட்டார். 24 பாப்புமார்களையும் 5000த்திற்கு மேற்பட்ட புனிதர்களையும் இவரது சபை திருச்சபைக்கு தந்திருக்கிறது. சிந்தனை: ஜெபிப்போம், உழைப்போம் என்பதே புனித ஆசீர்வாதப்பரின் சிந்தனையாக இருந்தது. ஜெபம். புனித ஆசீர்வாதப்பரே, நாங்கள் உம்மை போல் பரலோக காரியங்களை பற்றி அடிக்கடி சிந்தித்து பேசும் வரம் பெற்றுத்தாரும். ஆமென்.